மகாபாரதம் இந்த வார்த்தையை கேட்டாலே மனம் ஒரு அசாத்தியமான உலகிற்குள் நுழைகிறது. அது வெறும் கதை அல்ல, அது ஒரு வாழ்க்கை. அன்பு, துரோகம், வீரம், தர்மம், சோகம் என மனித வாழ்வின் அனைத்து உணர்ச்சிகளும் அதில் கலந்திருக்கின்றன. இன்று இந்த மாபெரும் இதிகாசத்தின் தொடக்க அத்தியாயத்தை, அதாவது பர்வ சங்கிரக பர்வத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை ஒரு கேள்வி பதிலுடன் தொடங்குகிறது. நைமிசாரண்யம் என்ற புனிதமான வனத்தில் சௌனகர் என்ற மகரிஷி தலைமையில் பல முனிவர்கள் அமர்ந்திருக்கின்றனர். அப்போது கதைகள் சொல்வதில் வல்லவரான உக்ரஸ்ரவஸ் என்ற சூதரின் மகன் அங்கே வருகிறார். சௌனகர் உக்ரஸ்ரவஸிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். சூதரின் மகனே, நீங்கள் சமந்த பஞ்சகம் என்ற ஒரு இடத்தை பற்றி சொன்னீர்கள். அந்த இடத்தின் மகத்துவத்தையும் சிறப்பையும் பற்றி நாங்கள் விரிவாகவும் தெளிவாகவும் அறிய விரும்புகிறோம். தயவு செய்து அதை எங்களுக்கு விளக்குங்கள் என்றார். அதற்கு உக்ரஸ்ரவஸ் புன்னகையுடன் கூறுகிறார், முனிவர்களே, என் கதைகளை கேட்க நீங்கள் ஆர்வம் கொண்டுள்ளீர்கள் என்றால் நிச்சயம் அந்த புனிதமான இடத்தின் பெருமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சமந்த பஞ்சகம், இரத்தம் உறைந்த மண். சமந்த பஞ்சகம் என்ற அந்த இடத்திற்கு எப்படி பெயர் வந்தது? அதன் பின்னால் ஒரு பக்தி, வீரம் மற்றும் கோபம் நிறைந்த வரலாறு உண்டு. திரேதா யுகத்திற்கும் துவாபர யுகத்திற்கும் இடைப்பட்ட காலம். அந்த காலத்தில் பரசுராமர் என்ற மகா வீரர் வாழ்ந்து வந்தார். அவர் கோபத்திலும் வீரத்திலும் நிகரற்றவர். பூமி முழுவதும் சத்திரியர்களின் ஆதிக்கம் பெருகி அநீதி தலைவிரித்தாடிய போது அதை பொறுக்க முடியாமல் பரசுராமர் தன் கோபத்தால் உலகில் உள்ள அனைத்து சத்திரிய குலங்களையும் பலமுறை அழித்து ஒழித்தார். தன் வீரத்தால் அனைவரையும் கொன்ற பிறகு அந்த இரத்தத்தால் அவர் 5 பெரும் குலங்களை உருவாக்கினார். அந்த குலங்களின் இரத்தத்தால் தனது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தார். அப்போது பிருகு போன்ற மகரிஷிகள் அவரிடம் வந்து, பரசுராமா, உமது கோபம் போதும், இத்துடன் அதை நிறுத்துங்கள் என்று வேண்டினர். முனிவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி பரசுராமர் தன் கோபத்தை கைவிட்டு போரை நிறுத்தினார். அந்த 5 இரத்த குளங்களுக்கு அருகில் இருந்த பகுதியே நாளடைவில் சமந்த பஞ்சகம் என்று அழைக்கப்பட்டது. இதன் அர்த்தம் 5 புனிதமான குளங்களுக்கு அருகில் உள்ள பகுதி. ஞானிகளின் கூற்றுப்படி ஒரு இடத்தின் தனித்தன்மைதான் அதற்கு பெயரை தருகிறது. ஆச்சரியமான ஒரு விஷயம், அதே சமந்த பஞ்சகம் துவாபர யுகத்திற்கும் கலியுகத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் மீண்டும் பெரும் வரலாற்றுக்கு சாட்சியாக மாறியது. அங்கேதான் கௌரவர்களும் பாண்டவர்களும் பெரும் போரை நிகழ்த்தினர். பாவமில்லாத அந்த புனிதமான பூமியில் ஒரு பெரும் யுத்தம் நடைபெற 18 அக்ஷோகினி படைகள் ஒன்று கூடின என்று சொல்ல, உடனே சௌனகர் இங்கே, சூதரே, அக்ஷௌகிணி என்றால் என்ன? ஒரு அக்ஷௌகிணி படையில் எத்தனை வீரர்கள் இருப்பார்கள் என்று ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை எழுப்பினார். அதற்கு உக்ரஸ்ரவஸ் சௌனகரின் இந்த கேள்விக்கும் விரிவான பதில் தருகிறார். இது வெறும் வீரர்களின் எண்ணிக்கை மட்டுமல்ல, பண்டைய இந்திய போர் தந்திரத்தின் ஒரு அற்புதமான கணக்கு. இதை நான் படிப்படியாக விளக்குகிறேன், கவனமாக கேளுங்கள். பட்டி, இது ஒரு சிறிய படைப்பிரிவு. ஒரு ரதம், ஒரு யானை, 5 காலாட்படை வீரர்கள் மற்றும் 3 குதிரைகள் கொண்டது ஒரு பட்டி. இதுதான் படை அமைப்பின் அடிப்படை அலகு. இப்படி 3 பட்டிகள் சேர்ந்தால் அது ஒரு சேனாமுகம். இப்படி 3 சேனாமுகங்கள் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு குல்மம். இப்படி 3 குல்மங்கள் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு கணம். இப்படி 3 கணங்கள் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு வாகினி. இப்படி 3 வாகினிகள் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு பிரதனா. இப்படி 3 பிரதனாக்கள் சேர்ந்தால் அது ஒரு சமு. இப்படி 3 சமுக்கள் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு அணிகினி. இப்படி 10 அணிகினிகள் ஒன்று சேர்ந்தால் அதுதான் அக்ஷௌகினி. கணித வல்லுநர்களின் கணக்குப்படி ஒரு அக்ஷௌகினியில் உள்ள வீரர்களின் மொத்த எண்ணிக்கை: ரதங்கள் 21,870, யானைகள் 21,870, வீரர்கள் 1,09,350 பேர், குதிரைகள் 65,610. இப்படி ஒரு மாபெரும் படைதான் 18 அக்ஷௌகிணிகளாக அந்த புனிதமான சமந்த பஞ்சகத்தில் போரிட்டது. இந்த கணக்கின்படி ஒரு அக்ஷௌகிணி என்பது சுமார் 2,18,000 வீரர்களை கொண்டது. அப்படியென்றால் 18 அக்ஷௌகிணி படைகளின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். மாபெரும் போர் மற்றும் அதன் தலைவர்கள். இந்த மாபெரும் போர் 18 நாட்கள் நடந்தது. கௌரவர்களின் தலைமை படைத்தலைவர்களாக 4 வீரர்கள் பொறுப்பேற்றனர். பீஷ்மர் 10 நாட்களுக்கு போர் புரிந்தார். துரோணர் 5 நாட்களுக்கு போர் புரிந்தார். கர்ணன் 2 நாட்களுக்கு போர் புரிந்தார். சல்லியர் ஒரு அரை நாளுக்கு போர் புரிந்தார். பிறகு பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே கதாயுத்தம் நடந்தது. போரின் இறுதியில் பாண்டவர்களின் படை வீரர்கள் அனைவரும் இரவு நேரத்தில் துயின்று கொண்டிருந்த போது அஸ்வத்தாமா, கிருதவர்மா மற்றும் கிருபர் ஆகிய மூவர் இரவில் புகுந்து அவர்களை அழித்தனர். அந்த மாபெரும் போரில் அந்த 18 அக்ஷௌகிணி படைகளும் முற்றிலுமாக அழிந்து போயின. மகாபாரதத்தின் 18 பருவங்கள். இந்த இதிகாசம் வியாசர் என்ற மாமுனிவரால் இயற்றப்பட்டது. இந்த மாபெரும் இதிகாசத்தில் மொத்தம் 18 பருவங்கள், அதாவது 18 முக்கிய அத்தியாயங்கள் உள்ளன.
அவை ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான கதையையும் தத்துவத்தையும் தாங்கி நிற்கின்றன. நான் அந்த 18 பருவங்களின் பெயர்களை பட்டியலிடுகிறேன். முதலில் ஆதி பருவம், 2 சபா பருவம், 3 ஆரண்யக பருவம், 4 விராட பருவம், 5 உத்தியோக பருவம், 6 பீஷ்ம பருவம், 7 துரோண பருவம், 8 கர்ண பருவம், 9 சால்ய பருவம், 10 சௌப்திக பருவம், 11 ஸ்திரீ பருவம், 12 சாந்தி பருவம், 13 அனுசாசன பருவம், 14 அஸ்வமேத பருவம், 15 ஆசிரமவாச பருவம், 16 மௌசல பருவம், 17 மகா பிரஸ்தானிக பருவம், 18 ஸ்வர்க்கரோகண பருவம். இந்த 18 பருவங்களுடன் அரிவம்சம் என்ற ஒரு துணை அத்தியாயமும் சேர்க்கப்பட்டுள்ளது. ஏன் மகாபாரதம் அவசியம்? வியாசர் 100 பருவங்களாக சொன்ன இந்த இதிகாசத்தை லோமஹர்ஷனரின் மகனான உக்ரஸ்ரவஸ் 18 பருவங்களாக சுருக்கி நைமிசாரண்யத்தில் முனிவர்களுக்கு சொல்கிறார். மகாபாரதத்தை படிப்பதன் முக்கியத்துவத்தை சில ஸ்லோகங்கள் மிக அழகாக விளக்குகின்றன. ஒருவர் 4 வேதங்களையும் உபநிடதங்களையும் அறிந்திருந்தாலும் இந்த மகாபாரத இதிகாசத்தை அறியவில்லை என்றால் அவர் ஒரு அறிஞராக கருதப்பட மாட்டார். குயிலின் இனிமையான குரலை கேட்ட பிறகு காகத்தின் கரகரப்பான குரலை கேட்பது பிடிக்காதது போல இந்த இதிகாசத்தை கேட்ட பின் வேறு எந்த கதையும் நம் மனதுக்கு திருப்தியை தராது. இந்த இதிகாசத்தை அடிப்படையாக கொள்ளாமல் உலகில் எந்த கதைகளும் இல்லை. ஆம், மகாபாரதம் என்பது வெறுமனே ஒரு கதை அல்ல. அது வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் உள்ளடக்கிய ஒரு பெரும் அறிவு பெட்டகம். ஒரு படகின் உதவியால் ஆழமான கடலை கடப்பது போல இந்த சுருக்கம் மகாபாரதத்தின் ஆழத்தை உங்களுக்கு எளிதாக புரிய வைக்கும் என்று நம்புகிறேன். அன்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.